தண்ணிக்கு போறேன். ஏ ஜில்லு
தண்ணி கோடம் மனத்து தண்ணி கோடம் மனத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே. அத்தானே நினைச்சுக்கிட்டு
அத்தான நினைச்சுக்கிட்டு
அத்தானே நினைச்சுக்கிட்டு அந்தினாமும் நானும் போனேன்.
அத்தான நினைச்சுக்கிட்டு அனுதினமும் நானும் போறேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தான் பார்க்க போனேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போறேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தான் பார்க்க போனேன். கலாமரம் வச்சுக்கிட்டு கணவனத்தான் பார்க்க போனேன். கலாமரம் வச்சுக்கிட்டு கணவன் ஏ தண்ணி கோடம் மனத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன்.
கபூரம் வச்சுக்கிட்டு கணவனத்தை பார்க்க போறேன்.
ஏலோ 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 ஏலேலோ
ஏல ஏலோ ஏல ஏல ஏலேலோ
ஏலோ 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 ஏலேலோ ஏலோ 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 ஏலேலோ ஏலேலோ மயலேலோ.
ஏல ஏலேலோ ஏல ஏல ஏலேலோ.
அத்தானே நினைச்சுக்கிட்டு அந்தினாமும் நானு போல அத்தானே நினைச்சுக்கிட்டு அந்தினாமும் மாலை போல தண்ணி கோடம் மடுத்து ஏலோ ஏலேலோ. ஆட்டம் ஆறிய பொம்பளை பாவாடை கட்டி அப்படியே குரு குரு குருன்னு பார்ப்பேன். அதான் முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். ஏலோ ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ.
ஏய் ஏய் இந்தாடி, ஏய் ஒரு தடவை காலத்து.
கரும என்னடி கருவக்காட்டு தூர் மாதிரி
அருவக்காட்டு தூரமா இருந்தாலுமே விட மாட்டேங்கிற, பின்னாலே பைக் எடுத்துட்டு வர்றேன்.
மோஜம் மோகர அடியாஜி ஜில்லு இந்தரி சத்தியமா சொல்றேன், நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
என்னாமா அப்படின்னா பல லேடிஸோட போயிட்டு வந்திருக்க.
அப்புறம் நான் பொம்பளை பறிக்கணும் வச்சியா?
ஆ சரி.
அதை சொல்லடி, போறப்ப வரப்ப அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில இப்படியெல்லாம் பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி. எப்படி
நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பொம்பளைய பார்க்குறேன்.
எனக்கு நெஞ்சு மட்டுமா முளைச்சிருக்கு? நீ எப்போ ரெடியாக இருக்க அவளை எல்லாத்துக்கும். வெட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை.
என்னவா ஏண்டி
கல் பொண்ணாக பிறக்கிறதே தவறுது.
ஆ
கல் பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
எதை போட்டு குத்துறாங்க?
கோவத்தில் எதுவும் தண்ணி போட்ட வேண்டிய மாட்டினா தாய் தண்ணியாக விட்டுட்டு போயிடுறாங்க.
இதுவும் கஞ்சா போட்டு மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
ஆஹா.
என்ன பொம்பளை வாழ்க்கை. எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி. ஏன் துக்கம் இல்ல?
ஈபியில் வேலாக்குற கல்யாணம் பண்ணு.
ஓஹோ.
சரி, ஈபியில் வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவான்.
ஓஹோ.
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏற யாவத்தில் எண்ணெயை மழுகடிக்கு ஏற ஆரம்பிச்சிருவேன்.
ஆஹா.
முன்னால் வர்ற பீஸை பின்னாலையும் பின்னால் போகிற பீஸை முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன்.
ஆ.
சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, ஐஸ் விற்கிறவனு.
சரி. எவர? ஓஹோ.
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா அந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும். அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன் அவன். சரி, அதுதான் போனா போதும் இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
ஏன் நம்ம மைச்சட்டையா?
இந்த மைக் செட்டுக்காரர்.
ஆ.
சரி, மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்லா காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ஆஹா.
போனவனா பாரு, இவருக்கு மைக்கில் பேசுகிற யாபகம் வந்திருக்கும் போல மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார்.
சரி.
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திருவிழா வந்து கண்டுகளிக்கும்.
ஓஹோ.
இது என்ன கோயில் கும்பாசமாடா கண்டுகளிக்க? கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
ஆ.
பத்து பேரும் ஓட்ட கழட்டிட்டேன், பதினஞ்சு பேர் கிடுக பிச்சுட்டேன், அஞ்சு பேரும் சன்னலை பேத்துட்டேன், ரெண்டு பேரும் செவத்துல ஓட்ட ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி. அடடடா.
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கிழிச்சிருப்பாங்க.
ஆஹா.
சரி, அதுதான் போனா போது எத்தனை புருஷன் கட்டலாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஆஹா.
சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் எப்படியா பூசியாவது வீடு வீடு பூசி கட்டியாவது காப்பாற்றிடுவேன் அப்படின்னு. அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன். சரி, அதுதான் போனா போதும் நல்லா வசதியான ஆளை பார்க்கணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஆ. சரி.
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேலே காசு, மாடி மேலே மாடி, காரிலே போகலாம், ஏசிலே போந்துக்கிட்டு படுக்கலாம்னு.
ஆ.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை. ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் உறக்கு.
அது சரி.
பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
ஆஹா.
அதுல ஆன மாசம்தான் அது. எட்டே முக்கா எட்டே முக்கா மூணு நாளாச்சு.
நல்ல விஷயம் தானடி. ஓஹோ.
பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
ஆ.
மாசம் ஆயிட்டா எவ்வளோ சந்தோஷம்.
ஆமா.
அதுக்கு யார் காரணமாக இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றது பெரிய சந்தோஷம்.
ஆமா.
சந்தோஷத்துல சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மடைகிறேன். என்னங்க என்னங்க நீங்கள் அப்பா பெரிய அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
ஓஹோ.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
என்னானு?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
அடப்பாவி.
ஏன்னா மாசமாக்கிற முறை எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன்.
ஆ.
அதனால எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
ஆ.
நான் வந்துட்டேன்.
சரி.
என் தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும் உண்டாகும் உண்டாகும்.
சிறப்பு. சரி சரி.
அவளை கூப்பிட்டுருமா?
ஆ கூப்பிடுங்க.
ஆயாலே பாடி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியாடி?
ஆ நல்லா இருக்கேன். இந்த முகத்தை பார்த்து பேசி இதே பார்த்து பேசாம.
ஏய், என்ன ஒரு அழகு!
ஆ
உன் அழகை பார்க்கல எனக்கே பொறாமையா இருக்கு.
அப்படியா?
ஆமாடி.
அதெல்லாம் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஏதாவது செஞ்சாத்தான் அது அளவுக்கு உள்ள இதுகளை ஏதாவது செஞ்சா தாண்டி நல்லா இருக்கு.
எதை செய்ய சொல்ற? இங்க ஏடா கூடாம பேசுனா உனக்கு இல்லடி, நீ ரொம்ப அழகா இருக்க.
நல்லா இருக்கியா?
உன்னை பார்க்கல எனக்கே பொறாம இருக்கு.
சரிடி. அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
காவலுக்கு போக சொல்லிருக்காரு. காவலுக்கு நீ நான் தான் வந்திருக்கோம்.
அம்மா அம்மா வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
இந்த இடத்துக்கு அம்மா வரணும்ல. ஆமா, அதனால சொல்லுடி.
அடியே நம்ம அரண்மனை இருக்குல்ல, அரண்மனை பக்கத்தில் தெப்பக்குளம் இருக்குல்ல, இந்த தெப்பக்குளத்தில் குளிப்போம்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை.
ஆமா இருக்குது. என்ன சொல்ற?
குளிப்போம் முந்தா நாள் துணிமணியை கழட்டி வச்சுட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னா
சரி, என்னடி இது?
வண்டு உள்ள போச்சுடி.
ஏய், அது என்ன ஒண்ணு என்னமோ எலி கடிச்ச மாதிரி இருக்குது.
எது
இல்ல, ஒரு பந்துல எலி கடிச்ச மாதிரி இருக்குது. அதேங்க.
இல்லடி,
ஏ ஆமாடி, நல்லா பாரு.
எலி கடிக்கல, ஆல்ரவுண்டுக்காரன் கடிச்சது.
அந்த அளவு நீ விட்டு வைக்கலையா? சரி, நீ நானும் வந்துட்டோம்ல.
நம்ம அரண்மனை இருக்குல்ல, அரண்மனை பக்கத்தில் தெப்பக்குளம் இருக்குல்ல, இந்த தெப்பக்குளத்தில் குளிப்போம்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை.
ஆமா இருக்குது. சரி
குளிப்போம்னு முந்தா நாள் துணிமணியை கழட்டி வச்சு குளிக்க குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னா குளிச்சுக்கிட்டு இந்த பள்ளிக்கூடத்து பயிலுக்கு சர்ப்பத்தை குடிக்க துணிமணி அள்ளிட்டு போயிட்டாங்க.
சரி. அப்ப என்ன பண்ண?
புறா அம்மனை குண்டி குளியலுங்க.
சை.
சரி போயிட்டாங்களே அப்படின்னு சுற்றி முத்தியும் பார்த்து எப்படியாவது கரையேறியா நம்ம ஊர் மானத்தை காப்பாற்றணுமே அப்படின்னு சுற்றி முத்தியும் பார்த்து கரையேறி நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி, வந்துக்கிற கையில.
நடந்து வரக்குள்ளே ஒரு ஆலமரம் ஒன்று இருந்துச்சு.
சரி
சரி ஆலமரத்து இலையை கோர்த்து கட்டிக்கிட்டா நம்ம ஊர் மானத்தை காப்பாற்றணுமே அப்படின்னு ஆலமரத்து இலையை கோர்த்து கட்டிக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன்னா நடந்து வந்துக்கிட்டே ஒரு வெள்ளாடு மேய்க்கிற சர்ப்பத்தை குடிக்கி வெள்ளாடு அவுத்து விட்டுட்டேன்.
சரி சரி. வெள்ளாட ஊத்து விட்டானா? அப்ப என்ன பண்ண?
அப்புறம் இலையெல்லாம் திருண்டு கொலை தான் மிச்சம்.
கொல.
அதை பார்த்து ஒரு நாய் வந்து ஸ்பாட்லேயே காலி.
சரி, அம்மால கூப்பிடுவோம்.
ஆனால் நீ நானும் வந்துட்டோம். அம்மா வந்தால் தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
கண்டிப்பா கூப்பிட்டுருவோமே.
அம்மா கூப்பிட்டுருமா? அம்மா வரட்டும். அம்மா அம்மா வர்ற மாதிரியே இருக்கு.
அம்மா
அம்மா வர்ற மாதிரியே இருக்கு. பாத் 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 பாத். இந்தா இந்தா இட்டு ஹாப்பி ஒயின்னு அது இல்லையா?
வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
ஏதேதோ மோகமும் தீராதோ ராகோ
சரிகம பதனிசா சனிதம மகரிசா அந்தி வரும் நேரம்
வந்ததொரு ராகம்
ஏதேதோ முகம் இனி தீராதோ தாகம், ஏதேதோ முகம் இனி தீராதோ தாகம் அந்தி வரும் நேரம்.
தீராதோ ராகம்.
நேரம்
மந்திரங்கள் ஒழித்தது, மங்கை உடல் சிலிர்த்தது, சந்தனத்தின் உடல் அணைத்த சித்துகவி பிறந்தது, சிந்தனைகள் வளர்ந்தது, சிறைகளை விரிப்பதற்கு இதழில் ஒரு ஓலை எழுதும் இந்த வேளை, இளமை எனும் சோலை எழுதும் எங்கள் மேலையா. போராடுது மாந்தளிர் காற்றும், போராடுது மரந்தளிர் தேகம், என்றென்றும் ஆனந்த யோகம். அந்தி வரும்
வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
ஏதேதோ மோகம் தீராதோ ராகம்.
இன்பத்துக்கு முகவுரை என்று பிள்ளை மூடி உரை, நீங்க இருக்க ஏது குறை?
ஆ ஆ
பாதம் முதல் தலைவரை பார்த்து வந்தேன், முகவுரை காண வந்தேன் நூறு முறை. அனைத்தால் இன்ப லோகம் அருகே வந்து சேரும், நினைத்தால் நெஞ்சில் யாவும் நெருகில் வந்த கோடா. ஆகா இது மார்கழி மாசம், அம்மாடியோ உன் பனி
சோ
பூமுல்லை வாசம்.
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
ராகம் ஏதேதோ மோகம் ராதோ ராகம்.
ஏதேதோ இனி தீராதோ லா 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 லா.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். நன்றி நன்றி. சரி, நான் வந்து காவல் பார்க்கணும் அப்படிங்கறத சொன்னாரு.
சரிங்கம்மா. அம்மா அம்மா அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
என்ன காவல் பார்க்க சொன்னாரு?
திணைக்காவல்.
திணைக்காவல் பார்க்கணுமல்ல.
திணைக்காவல் வந்து வண்டுலாம் இன்னைக்கு விழுந்து கடிக்குதுமா.
அடேங்கப்பா, இந்த காவல் தான் பெரிய காவலா இருக்கு.
ஆமா, பெரிய காவல் அதிர்த்தம் பார்க்க வேண்டியா இருக்கு.
அதனால ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல தானே நம்ம வந்திருக்கிறோம்.
சரிங்கம்மா.
என்றைக்காவது ஒரு நாள் அவங்கள வந்து போங்க போங்கன்னு நம்ம பிடிச்சதெல்லாம் போவாங்களா?
ஆமா, இந்த வந்துட்டு போற ஆள.
போக மாட்டாங்க. ஆஹ் அதனால இப்ப இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் காவல் பார்க்க முடியும்.
சரிங்கம்மா. ஆமா, போலாமல போலாமா?
சேர்ந்து போலாமா? இடத்துக்கு போலாமா?
அருவ பூத்து குலுங்கு நந்தவனம்,
என்னழகு என்னழகு என்னழகு.
எத்த விட்டு பெண்ணழகு.
ஏய், எதிர்த்த வீட்டுல இருக்கிற பெண்ணு அழகுன்னா அப்ப நீ அழகு இல்லையா?
அது இது அது வந்து போய் வந்து வந்து அதான் என்ன?
ஏய், உண்மையான அழகு நீ தாண்டி.
சரிங்கம்மா.
அம்மா இவ்வளவு அழகா இருக்கீங்களே, இந்த பூ மலர் எப்படி தெரியுமா இருக்கான்? அப்படியே மலர்ந்தா எப்படி இருக்கான்?
எப்படி இருக்கும்? ஆமா, அதான் உண்மை.
முகமலர்ச்சியோட. அது மாதிரி நீங்க இருக்கிறீங்க.
சரிங்கம்மா.
ஆமா, இந்த துள்ளி மோடு மான் குட்டியை போல அப்படியே துள்ளி குதிக்கணும் நீங்க.
ஆ, மானுக்குட்டி மாதிரி நான் துள்ளி குதிக்கணும்.
ம், மயில் போல் தோகை விரித்து ஆட வேண்டும்.
நான் தொகை விரித்தினால் ஆடுவேன். இதுதான் என்னுடைய தொகை.
ஏய், ஏண்டி இது என்ன இத்தனை பாவாடை கட்டிருக்கிறியே?
ஒண்ணு சும்மா காசு தான் அம்புட்டேன்.
சரி, அதனால ரொம்ப அழகா இருக்கீங்க. இடத்தை பார்க்கும் பொழுது இந்த பூத்துக்குலுங்கு பூ மலர்களை பார்க்கலாமா?
சரிங்கம்மா. போருங்க.
குறிஞ்சி மலர்களை.
ஆ,
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி,
குலுங்குதடி தன்னாலே
குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா.
ஒரு தரமத்தினாலே குறிஞ்சியிலே பூமலத்து குலுங்குதடி தன்னாலே
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, அங்கு விளங்கி வரும் சங்குநாதம் முழங்குதடி மலையில்.
இலையிலே இலையிலே
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் கூட்டிலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புணத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் கூட்டிலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புணத்திலே.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வரி நுகத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே.
பூ மலர்ந்து தன்னாலே
தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா.
தனக்கு தன்னா தந்தான தன்னா
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, மயில் இருக்குது, குளியில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. அங்க வேல் இருக்குது, வெள் இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உன்னத்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குரு குருத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி உன்னாலே. தத்தான தானா தன தன தந்தேனா தத்தான தானா தன தன தந்தேனா தத்தான தானா தன தன தந்தேனா தத்தான தானா தன தன தந்தேனா.
அப்பாடா, பறவை வருதா இல்லையா, வண்டி வந்துருச்சு. ஒண்ணு சரிண்ணே, ஆடு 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 ஆடுவா.
ஏண்டி
சரிங்கண்ணே, ஆடு ஆடு அதெல்லாம் சரிங்கண்ணே. சரிங்கம்மா.
ஒரே விரட்டு பறவை விரட்டுவோமா?
ஆமா, பறவை விரட்டிக்கிட்டு அப்படியே ஆடி பாடி சந்தோஷமா.
ஏண்டி ஏன் நீ ஆடுறது அவருக்கு பிடிக்க பிடிக்கலையா?
அப்படி இல்லைம்மா அம்மா, முதல்ல நாங்களே ஆடணும்.
அப்புறம்
இப்போ இந்த வருஷத்துல இருந்து எழுதியிருக்காங்க, பப்புன் டான்ஸ் ஆட தேவையில்லை, வள்ளியம்மா தான் ஆடணும்னு இப்போ புதுசா சட்டம் வந்துருக்கு.
என்னன்னு அப்புறம் அடுத்த வருஷம்
அடுத்த வருஷம் மொத்தமாக கொட்டாயெல்லாம் சேர்ந்து ஆடணும்.
அடுத்த வருஷம் நான் இருந்தாரு. அதுக்கப்புறம்.
அதுக்கடுத்து மொத்தமாக ஊர்.